பைடனோட ஒரே திட்டம் என்ன அப்படின்னா, ரஷ்யாவை 10 வருஷம் பின்னோக்கி போட போறேன் உக்ரைன் யுத்தத்தை பயன்படுத்தி அப்படின்னு. இது வெளிப்படையாக அவர் சொன்ன திட்டம். ஆனா மறைமுகமான திட்டம் அப்படிங்கிறது சோவியத் யூனியனை உடைச்ச மாதிரி இப்பயும் உடைக்கணும். ஆனா அப்ப உடைச்சதோட விட்டோம், இப்ப ரஷ்ய அதிபர் புட்டினை சேர்த்து ஓட விட்டுறணும் அப்படிங்கிறதா இவர்களோட திட்டம். ஐரோப்பா இந்த திட்டத்தை பெருசா நம்புச்சு, சாதிச்சு கிழிச்சு போடலாம் அப்படின்னு. ஜெர்மன்லாம் துடிச்சிச்சு, நம்ம நாட்டை கிழிச்ச மாதிரி ரஷ்யாவையும் கிழிச்சிருவோம் அமெரிக்காவை பயன்படுத்தியே அப்படின்னு. கடைசியில ஒன்றும் இல்லை, 10 வருஷம் ரஷ்யா முன்னோக்கி போனதுதான் மிச்சம். 10 வருஷம் முன்னோக்கி போனது கூட கிடையாது, ஏறக்குறைய 30 இல்லை 70 100 வருடங்களுக்கு வரக்கூடிய யுத்தங்கள்ல புதுசா அப்டேட் ஆகி கதாநாயகனா யுத்தகல எக்ஸ்பீரியன்ஸோட நிக்கிற இராணுவம் அப்படின்னா சமகாலத்துல ரஷ்ய இராணுவம் தான். பிடிக்குதோ பிடிக்கலையோ இதுதான் உண்மை. இந்த அளவுக்கு ரஷ்ய இராணுவத்தோட பலத்தை பெருக்கின பெருமை பைடனுக்கே சேரும். ஆனா இதுல இன்னொரு விஷயம் பெருசா பேசப்படும் அவர்களால, இல்ல இல்ல இதெல்லாம் செல்லாது, முதல்ல இருந்து ஆரம்பிப்போங்கிற மாதிரி ரஷ்யா பொருளாதார பலத்தை கணிசமா இழந்துருச்சு, இராணுவ வலிமை கணிசமா இழந்துருச்சு, மீண்டும் இதெல்லாம் உருவாக்குறதுக்கு காலங்கள் உருண்டோடும். அதனால இப்ப கத்துக்கிட்ட வித்தையெல்லாம் கொண்டு வந்து புதிய யுத்த களத்துல கொட்டுவார்கள் அப்படின்னா முதல்ல கத்துக்கிட்டதை நாங்க ஒத்துக்கிறோம், கொட்டுறக்கு ஆயுதம் இருக்கா அப்படின்னு கேட்டார்கள். கொட்டுறக்கு ஆயுதத்தை பத்திலாம் நீ கவலையே படாத ராஜாங்கிற மாதிரி தான் உக்ரைனுக்குள்ள இப்ப தொடர்ந்து ரஷ்யா ஆயுதங்களை பம்ப் பண்ணிக்கிட்டே இருக்கு. அதோட வேகம் அப்படிங்கிறது குறையல. உதாரணத்துக்கு வாரந்தோறும் யூஸ் பண்ற ஆர்ட்லரி ஷெல்களோட எண்ணிக்கை கூடிக்கிட்டு தான் இருக்கு, உக்ரைன் பக்கம் குறைஞ்சிக்கிட்டு தான் இருக்கு. நம்மளும் கையிருப்பை கூட்டணும் அப்படின்னு சொல்லி ஐரோப்பா இதுல பெரிய அளவுல ஒர்க் பண்றார்கள். பேரளவுல தான் ஒர்க் பண்றார்கள், கவர்மெண்ட் ஆஃபீஸ் மாதிரியே ஒர்க் பண்றாங்க. அதை அவனுங்களே ஒத்துக்கிறாங்க, கடைசி வரையும் ஷெல்ஃப் நிறையா தாட்டிக்கே அப்படின்னு சொல்லி அவர்கள் நாட்டு இராணுவமே ஒளறி தள்ளுது. இந்த சூழ்நிலையில சரி, உண்மை பொய்யுங்கிறத தாண்டி உண்மையிலேயே ரஷ்யாவால அடுத்த யுத்தங்களை நோக்கி ஃபோக்கஸ் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தோம்னா ஃபோக்கஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு தான் ரஷ்யா பெரிய அளவில் பில்லியன் கணக்கில் இப்போ நாங்கள் அடுத்து டிஃபென்ஸை நோக்கி பம்ப் பண்ண போகிறோம், குறிப்பாக கடல் சார்ந்து பம்ப் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி 49 போர்க்கப்பல்கள் அப்படின்னு சொல்லி அதில் சப்மரைன்கள்லாம் இருக்குது, ஏகப்பட்ட டெக்னாலஜி சார்ந்துன்னு பெரிய லிஸ்ட்டை போட்டு வச்சுட்டார்கள். அந்த பெரிய லிஸ்ட்டை போட்டுட்டு கருங்கடலை மட்டுமே சுத்த போகிறதில்ல, ஆர்டிக் கடலை மட்டுமே சுத்த போகிறதில்ல, இந்தோ பசிபிக் பக்கமும் ரவுண்ட் அடிப்போம் அப்படிங்கிறத தெளிவாக காட்டி விட்டார்கள். காரணம், ஒரே நேரத்தில் அதாவது ஆப்பிரிக்கா பகுதியில் புட்டினோட செல்வாக்கு ரஷ்யாவோட செல்வாக்குங்கிறது கணிசம். ஆப்பிரிக்கா பகுதிகளில் 2 நாட்டுக்கு மட்டும்தான் செல்வாக்கு இருக்கு. ஒன்று என்ன அப்படின்னா ரஷ்யா, இன்னொன்று இந்தியா. பிடிக்குதோ பிடிக்கலையோ இதுதான் உண்மை. மற்ற நாடுகளுக்கு எல்லாமே சீனாவுக்கெல்லாம் அடுத்த இடம்தான், இவன் கொள்ளையும் சேர்த்து அடிப்பான் திருட்டு பைய அப்படிங்கிற இடமும், அமெரிக்கா பிரான்ஸ் போன்ற நாடுகளை அவர்கள் எதிரியாக தான் பார்க்கிறார்கள். நம்ம கூட பிரிட்டனை The great Britain நாசமாக போச்சு அப்படின்னு கிண்டலாக பார்ப்போம். அனுசரணையான உறவை வச்சு மெயின்டைன் பண்ணுறோம். அவர்களை பொறுத்தவரை அப்படி கிடையாது. அமெரிக்கா, பிரான்ஸ் போன்ற நாடுகளை இன்னமும் எதிரிகளாகவே பார்க்குறார்கள். அதுக்கு 1000 விஷயம் இருக்குது. இன்னமும் அவனுங்க கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கிறது தான் அதில் முக்கியமான விஷயம். மீதியும் அதுக்கு ஈக்குவலான விஷயங்கள் தான். நேரம் கிடைக்கும் போது விரிவாக பார்ப்போம். அதனால ஆப்பிரிக்க பகுதிகளில் ஹோல்டு இருக்குது, ஐரோப்பா பகுதிகளில் ஹோல்டே தேவையில்லை, பயந்து நடுங்கி போய் நிற்கிறாங்க. அதுலேயும் உட்பிரிவு அப்படின்னு சொல்லி நாடுகள் தொக்கா அப்படியே புட்டின் பக்கம் நிற்கவும் தயாராக இருப்பார்கள். அதுக்கடுத்து இந்த ஆப்போசிட்ல நிற்கக்கூடிய நாடுகள்லேயே தலைமைகள் மாறிச்சு அப்படின்னா ரஷ்யாவுக்கு வெள்ளைக்கொடி காட்டிடுவார்கள். அப்போ அந்த பகுதியும் ஏறக்குறைய ஒரு கரெக்ட் ஜோனில் தான் ரஷ்யாவுக்கு இருக்குது, ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு இருக்குது. அடுத்து இந்தோ பசிபிக் பகுதி, இங்கேயும் செல்வாக்கு இருக்குது கணிசமாக. இதில் இராணுவ ரீதியாக ரஷ்யா உயர்த்த பார்க்குது. 2 லொக்கேஷனை ஒரே நேரத்தில் தட்டுறார்கள். ஒன்று பங்களாதேஷ், அங்கே அவர்களோட போர்க்கப்பல் வந்து நிற்கிது. பங்களாதேஷ் ரஷ்யா உறவு அப்படிங்கிறது ரொம்ப பழசு தான், ரொம்ப நாட்களாக உறவு நல்லா தான் இருக்குது. பங்களாதேஷ் பெரிய உருப்படி இல்லாத நாடுங்கிறனால ரஷ்யா உறவு அப்படிங்கிறது ரஷ்யாவுக்கும் மைலேஜ் கிடையாது, பங்களாதேஷ்க்கும் மைலேஜ் கிடையாது. இப்படி நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் உறவுகள் அப்படிங்கிறது இருக்குது. பங்களாதேஷோட போர்ட்டில் ரஷ்யா போர்க்கப்பல்கள் வந்து நிற்கிது. அமெரிக்கா மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்கும், இந்த வீணா போன ஒருத்தனுக்கு நோபல் பிரைஸ்லாம் கொடுத்து ஊரில் இவன் தான் அறிவாளின்னு கூட்டிகிட்டு போய் நிறுத்தினோம், அப்படி இருந்துமா ரஷ்யா கப்பல் நிற்கிது? ஆமாம் சார் நிற்கிது அப்படிங்கிற தகவலை தாண்டி வேறு எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா கப்பல் தான் நிற்கிதே. யூனுஸ்க்கு அது தெரியுமா? யூனுஸ்க்கு நல்லாவே தெரியும். யூனுஸ் எல்லா பக்கமும் கொடியை காட்டிக்கிட்டு இருக்காரு. ஏன் அப்படின்னா ஒரு ஸ்டேஜில் நம்மளை பற்றி விட்டுருவாங்க, போய் தங்குறதுக்கு ஒரு இடம் வேணும்ல, சேர்த்து வச்ச பணத்தை அனுபவிக்க ஒரு இடம் வேணும்ல. அதனால அது ஒரு பெரிய பிரச்சனையாக யூனுஸ் கிளப்ப போகிறதும் கிடையாது. பங்களாதேஷில் ரஷ்யாவுக்கும் நல்ல உறவு இருக்குங்கிறனால ஒன்றும் பெரியசாக கிடையாது. ஆனால் அடுத்த கட்டமாக இந்தோனேஷியாவில் தன்னோட செல்வாக்கை ரஷ்யா அபரிவிதமாக வளர்த்துக்கிட்டு இருக்கு. இந்தோனேஷியா பகுதிகளில் எல்லாரும் ரவுண்ட் அடிக்கிறோம். இந்தியா ரவுண்ட் அடிக்குது, அமெரிக்கா ரவுண்ட் அடிக்குது, ரஷ்யாவும் ரவுண்ட் அடிக்குது, சீனா வேற மாதிரி ரவுண்ட் அடிக்குது. எல்லாரும் நல்ல விதமாக போனால் சீனா மட்டும் கெட்ட விதமாக போவேன். அந்த மாதிரி ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா ஸ்ட்ராட்டஜிக் லொக்கேஷனுங்கிறனால தான். இப்போ இந்தோனேஷியாவில் உள்ள ஒரு தீவு பகுதியில் ரஷ்யா தன்னோட ஏர்பேஸை கொண்டு போகிறதுக்கு துடியாக துடிக்குது. இந்தோனேஷியாவை பொறுத்தவரை வெளிப்படையாக இல்லை அப்படின்ட்டாங்க. இதுதான் இப்போ சிக்கலே. இந்தோனேஷியா நல்ல உறவை மெயின்டைன் பண்ணுது. இந்த ஏர்பேஸ் விவகாரம் வருது, இது மறைமுகமாக கசியை விட்டு தீயாக பரவுது. அப்படி பரவும் போது ஆஸ்திரேலியாலாம் முந்திக்கிட்டு வந்து நண்பன் இந்தோனேஷியா அப்படி தருவானா அப்படின்னு சொல்லி பெரிய அளவு கொடி பறக்க விடுறார்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்தோனேஷியா டக்குன்னு வந்து ரஷ்ய உறவு வேற, ஏர்பேஸ் தரதெல்லாம் வேற அப்படின்ட்டாங்க. ஆனால் நமக்கு தெரிஞ்ச வரையும் குறி வச்சுட்டா சாதிச்சே தீர்வாங்க, இல்லை அப்படின்னா நாசமாக்கிடுவாங்க அந்த நாட்டை. இது ரஷ்யாவுக்கும் பொருந்தும், அமெரிக்காவுக்கும் பொருந்தும். அதனால் மிக விரைவில் அந்த பகுதிகள், அதாவது இந்தோ பசிபிக் பகுதியில் ரஷ்யாவும் தன்னோட ஆதிக்கத்தை செலுத்த போது, அமெரிக்கா செலுத்திக்கிட்டு இருக்கு, இந்தியா செலுத்துது, சீனா அங்கே நான் மட்டும்தான் நிற்கிறேன் தெரியுமா அப்படின்னு அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கான். நம்மெல்லாம் அங்கே ஆதிக்கத்தை செலுத்துகிறோம், அவன் நான் மட்டும்தான் இங்கே இருக்கேன்னு அடம் பிடிக்கிறான். இதுக்கு ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஆனால் எல்லா பேரும் அமெரிக்கா, இந்தியா, ரஷ்யா எல்லாரோட ப்ரெசன்ஸும் கூடும்போது அதில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் அடி வாங்க போகிறது என்னமோ ஷி ஜின்பிங்கும் சீனா சாம்ராஜ்யம் தான். நல்லா மிதிப்படட்டும். சின்ன நாடுகளும் பெரிய நாடான இந்தியா ஏமாந்த காலகட்டங்களில் ஓவர் அல்சாட்டியம், ஆளே இல்லாத நாட்டுக்கு நான் தான் ராஜா அப்படிங்கிற மாதிரி சுற்றிக்கிட்டு தெரிஞ்ச சீனாவுக்கு இப்போ வரிசையாக பிளேயர்கள் இறங்குறது சத்தியமாக வயிற்றுல புளியை கரைக்கும். ஆனால் டூ லேட், அடி வாங்குற நேரமே வந்துடுச்சு. இனி அடியை வாங்கி மருந்தை போட வேண்டியது தான் பாக்கி. நன்றி, வணக்கம்.